ஈரானின் அணுசக்தி நிலையங்கள் மீது இஸ்ரேல் குண்டு வீசுவதால் ஏற்படக்கூடிய ஆபத்துக்கள். ஈரானின் அணுசக்தி உள்கட்டமைப்பை குறிவைத்து வரும் இஸ்ரேல் ஈரானின் நிலத்தடி யுரேனியம் செறிவூட்டல் நிலங்கள் மீது முக்கிய கவனம் செலுத்துகிறது. சர்வதேச அணுசக்தி முகமையின் கூற்றுப்படி ஈரானின் அணுசக்தி மையத்திலுள்ள நடான்ஸ் நிலையம் கடுமையான சேதத்தை சந்தித்துள்ளது. மற்றொரு தளமான போர்டோ ஒரு மலையின் ஆழத்தில் அமைந்துள்ளது. அந்த நிலத்தடி அணுசக்தி நிலையத்தை அடைவதற்கு அமெரிக்காவிடம் மட்டுமே உள்ள சக்தி வாய்ந்த பங்கர் பஸ்டர் குண்டுகள் தேவைப்படும். ஒருவேளை போர்டோ மீது குண்டு வீச்சு நடந்தால் அதனால் ஏற்படும் அபாயங்கள் என்னவாக இருக்கும்? ஈரானின் அணுசக்தி நிலையங்கள் மீதான தாக்குதல்கள் மிகவும் கவலைக்குரியவை என்று சர்வதேச அணுசக்தி முகமை விவரித்துள்ளது. திங்கள் கிழமையன்று அதன் இயக்குனர் ஜெனரல் ரஃபேல் குரோசி இராணுவ விரிவாக்கம் மக்களுக்கும் சுற்றுச்சூழலுக்கும் கடுமையான விளைவுகளுடன் கதிரியக்க வெளியீட்டிற்கான வாய்ப்பை அதிகரிக்கிறது என்று கூறினார். யுரேனியத்தின் ஒரு குறிப்பிட்ட வகையை உருவாக்கி சேமிக்க செறிவூட்டல் தளங்கள் பயன்படுத்தப்படுகின்றன. சர்ரே பல்கலைக்கழகம் மற்றும் பிரிட்டன் தேசிய இயற்பியல் ஆய்வகத்தை சேர்ந்த பேராசிரியர் பேடி ரேகனின் கூற்றுப்படி யுரேனியத்தை நிலத்திலிருந்து தோண்டி எடுக்கும் போது அது இரண்டு வகைகளில் கிடைக்கின்றது. அவை பெரும்பகுதியாக 93.3% யுரேனியம் 238, அத்தோடு 0.7%, அதாவது சுமார் 150 அணுக்களில் ஒரு அணு யுரேனியம் 235. அணு உலை வேலை செய்ய தேவையானது இதுதான் என்று விளக்குகிறார் பேராசிரியர் ரேகன். அணுசக்தி செறிவூட்டல் செயல்முறை அடிப்படையில் யுரேனியம் 235 அளவை அதிகரிப்பதை குறிக்கிறது. யுரேனியத்தை அதன் வாயு வடிவத்தில் எடுத்து மைய விலக்குகள் எனப்படும் இயந்திரங்களில் சுழற்றுவதன் மூலம் இந்த செயல்முறை நடைபெறுவதாக விளக்கினார் பேராசிரியர் ரீகன். மேலும் யுரேனியம் 238 தேவையான யுரேனியம் 235 விட கனமாக இருப்பதால் அவை சுழலும் போது இரண்டும் பிரிந்து விடுகின்றன. செறிவூட்டலை அதிகரிக்க இந்த செயல்முறை மீண்டும் மீண்டும் செய்யப்படுகிறது. ஆற்றலை வெளியிடும் கட்டுப்படுத்தப்பட்ட அணுக்கரு வினையை உருவாக்க அணுமின் நிலையங்களுக்கு பொதுவாக இந்த செறிவூட்டப்பட்ட யுரேனியத்தில் சுமார் 3 தொடக்கம் 5% தேவைப்படுகிறது. ஆனால் அணுவாயுதம் தயாரிப்பதே நோக்கமாக இருக்கும்போது யுரேனியம் 235 சுமார் 90% தேவைப்படுகிறது. அடிப்படையில் யுரேனியம் எவ்வளவு செறிவூட்டப்படுகிறதோ அந்த அணுக்கள் அனைத்தும் பிளவுபடும் போது ஆற்றல் வெடிப்பும் அதிகமாக இருக்கும். ஈரானின் யுரேனியம் சுமார் 60% செறிவூட்டப்பட்டுள்ளதாக சர்வதேச அணுசக்தி முகமை தெரிவித்துள்ளது. அதாவது அணு ஆயுதம் தயாரிக்க போதுமான அளவு செறிவூட்டும் பாதையில் அது முன்னேறிக் கொண்டிருக்கின்றது. ஆனால் முறைமையாக சேமித்து வைக்கப்பட்ட செறிவூட்டப்பட்ட யுரேனியத்தின் மீது ராக்கெட்டை ஏவுவது புகுசிமா அல்லது செர்பினோல் அணுமின் நிலையங்களில் ஏற்பட்ட பேரழிவுகளை போன்ற அணுசக்தி விபத்தை ஏற்படுத்தாது. அதிகளவில் செறிவூட்டப்பட்ட யுரேனியம் செறிவூட்டப்படாத யுரேனியத்தை விட 3 மடங்கு அதிக கதிரியக்கத்தன்மை கொண்டது. ஆனால் மொத்த அளவில் பார்த்தால் இரண்டுமே அடர்த்தியான கதிரியக்கத்தன்மை கொண்டவை அல்ல. இதனால் பெரிய அளவில் சுற்றுச்சூழல் மாசுபாடு ஏற்படும் அபாயமில்லை என்று செர்பினோல் பேரழிவின் பின் விளைவுகளை ஆய்வு செய்த போர்ட்ஸ்மவுத் பல்கலைக்கழகத்தை சேர்ந்த பேராசிரியர் ஜிம் ஸ்மித் விளக்குகின்றார். யுரேனியம் ஓர் அணு உலை அல்லது வெடிகுண்டில் பயன்படுத்தப்படும் போது பிளவுபடும். இதனால் கதிரியக்க சீசியம், ஸ்ட்ரோண்டியம், அயோடின் போன்ற பிளவு பொருட்கள் உருவாகுகின்றன. இந்த பொருட்கள் சுற்றுச்சூழலை மாசுபடுத்தும் முக்கிய காரணிகள். அதனால் இவற்றை பற்றியே நாங்கள் அதிக அக்கறை கொண்டுள்ளோம் என்கிறார் அவர். ஆனால் செறிவூட்டல் தளங்களில் அணுசக்தி எதிர்வினை எதுவும் நடைபெறுவதில்லை. அதனால் ஒரு வெடிகுண்டு வெடித்தாலும் அது எந்த எதிர்வினையையும் தூண்டாது. எனவே அந்த ஆபத்தான கதிரியக்க பிளவு பொருட்கள் இருக்காது என்று அவர் கூறுகின்றார். ஆனால் வெடிப்பு ஏற்படும் போது யுரேனியம் அந்த இடத்திற்குள் பரவி சிதறக்கூடும். நடான்ஸ் நிலையத்தில் குண்டு வெடிப்பு நடந்த பிறகு IAEA அந்த இடத்தில் கதிரியக்க மாசுபாட்டை கண்டுபிடித்தது. ஆனால் வெளியே உள்ள கதிரியக்கத்தின் அளவுகள் மாறாமல் சாதாரண மட்டங்களில் இருப்பதாக IAEA குறிப்பிட்டது. யுரேனியத்தின் கதிர்வீச்சு உண்மையில் அதிக தூரம் பயணிக்காது என்கின்றார் பிரிஸ்டல் பல்கலைக்கழகத்தின் கனிமவியல் மற்றும் கதிரியக்க கழிவு மேலாண்மை துறையின் தலைவர் பேராசிரியர் கிளேர் கார்கில். ஆனால் அந்த நிலையத்திற்கு அருகில் இருப்பவர்களுக்கு உடல்நல அபாயங்கள் ஏற்படலாம் என்றும் அவர் குறிப்பிடுகிறார். மனித உடலுக்கு ஏற்படும் நச்சுத்தன்மையை பொறுத்தவரை நீங்கள் நிச்சயமாக யுரேனியம் துகள்களை சுவாசிப்பதோ உட்கொள்வதோ நல்லதல்ல என்று அவர் கூறினார். ஏனென்றால் யுரேனியம் துகள்கள் நுரையீரல் அல்லது வயிற்றுக்குள் உள்ள செல்களில் தங்கி மெதுவாக கதிரியக்கத்தால் சிதைந்து சேதத்தை ஏற்படுத்தும். கதிரியக்க தன்மையுடன் ஏற்படும் ரசாயன வெளிப்பாடும் அருகில் யார் இருந்தாலும் அவர்களுக்கு ஒரு பிரச்சனையாக இருக்கலாம். ஏதேனும் விபத்து ஏற்பட்டு மைய விலக்குகளில் அடைக்கப்பட்டிருந்த யுரேனியம் ஹெக்ஸாபுளோரைடு வாயு வெளியேறினால் அது மிக மோசமான ஒரு ரசாயன விபத்தாக மாறும் என பாங்கூர் பல்கலைக்கழகத்தை சேர்ந்த அணு பொருள் வல்லுநரான பேராசிரியர் சைமன் மிடில்பாக் தெரிவித்தார். இந்த யுரேனியம் ஹெக்ஸாபுளோரைடு காற்றில் உள்ள ஈரப்பதத்துடன் தொடர்பு கொண்டால் அது மிகவும் அரிக்கும் தன்மையுடையதாகவும் ஆபத்தானதாகவும் மாறும். ஏனெனில் இது மிக வலிமையான ஓர் அமிலத்தை உருவாக்கக்கூடும் என்றும் அவர் குறிப்பிட்டார்.
ஆனால் அது அந்த உள்ளூர் பகுதிக்கு அப்பால் மிகப்பெரிய சுற்றுச்சூழல் தாக்கத்தை ஏற்படுத்தப் போவதில்லை. தங்கள் அவசர மையம் 24 மணி நேரமும் செயல்பட்டு வருவதாகவும் ஈரானின் அணுசக்தி நிலையங்களின் நிலவும் அதன் தளங்களில் உள்ள கதிர்வீச்சு அளவும் தொடர்ந்து கணிக்கப்பட்டு வருவதாகவும் சர்வதேச அணுசக்தி முகமை தெரிவித்துள்ளது. இஸ்ரேலுடன் இணைந்தால் அமெரிக்காவை ஈரான் தாக்குமா? முக்கிய சந்தேகங்களும் பதில்களும். இஸ்ரேலும் ஈரானும் தொடர்ந்து பரஸ்பரம் தாக்குதல் நடத்தி கொண்டிருக்கின்றன. இந்த சூழலில் அமெரிக்கா அந்த மோதலில் இணையுமா என கேட்டபோது, நான் அதை செய்யலாம், செய்யாமலும் இருக்கலாம் என்று அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் கடந்த 18ஆம் தேதி பதிலளித்தார். இஸ்ரேலின் நிலைப்பாடு இதை தவிர வேறு வழியில்லை என்பதாக உள்ளது. கடந்த சில மாதங்களில் ஈரான் அணு ஆயுதங்களை உருவாக்குவதற்கான நடவடிக்கைகளை வேகப்படுத்தி விட்டதாக இஸ்ரேல் நம்புகிறது. இதை கட்டுப்படுத்தும் நோக்கில் நடைபெற்ற பேச்சுவார்த்தைகள் முன்னேற்றமின்றி முடங்கிவிட்டதால் இதுதான் ஒரே வழி என்று இஸ்ரேல் கருதுகிறது. ஈரானால் தனது இருப்புக்கு அச்சுறுத்தல் இருப்பதாக இஸ்ரேல் கூறியுள்ளது. ஏனெனில் ஈரான் கடந்த காலங்களில் இஸ்ரேலை அழிக்க வேண்டும் என்று உறுதியை எடுத்திருந்தது. அதனால் தனது கைக்கு அணு ஆயுதம் கிடைத்தால் ஈரான் அதை தன் மீது பயன்படுத்தும் என்று இஸ்ரேல் எண்ணுகிறது. ஈரான் அணு ஆயுதங்களை உருவாக்கும் முயற்சியில் கிட்டத்தட்ட வெற்றியை நெருங்கிவிட்டது என்ற பார்வை பிராந்தியத்தின் பிற நாடுகள் அல்லது ஐநாவின் அணுசக்தி கண்காணிப்பு அமைப்பான சர்வதேச அணுசக்தி முகமை உட்பட அனைத்து அமைப்புகளிடமும் இல்லை. இதேபோல் அமெரிக்க உளவுத்துறையின் சமீபத்திய தகவல் அறிக்கையிலும் ஈரான் அணு ஆயுதங்களை தயாரிக்கப் போவதாக எதுவும் குறிப்பிடவில்லை. ஈரானின் தலைநகரான டெஹ்ரானில் சில பகுதிகளில் இருந்து வெளியேறுமாறு அறிவிப்புகளை வெளியிட்டுள்ளன. ஆனால் இந்த பகுதிகள் மிகவும் நெருக்கமாகவும் அதிக மக்கள் தொகை கொண்டதாகவும் உள்ளன. டெஹ்ரானில் இருந்து நாட்டின் வடக்கு பகுதிக்கு தப்பிச் செல்ல முயலும் மக்களுடைய கார்களின் நீண்ட வரிசை ஏற்படுத்திய பெரும் போக்குவரத்து நெரிசல்களும் நாம் அறிந்தவை. அந்த பகுதிகள் பாதுகாப்பானவை என அவர்கள் நம்புகின்றனர். ஆனால் அந்த வடக்கு பகுதிகளிலும் தாக்குதல்கள் நடந்துள்ளன. இஸ்ரேல் இலக்குகளை மிகவும் பரவலாக தேர்வு செய்துள்ளதால் எந்த பகுதியும் பாதுகாப்பானதாக கருத முடியாது. டெஹ்ரானில் மக்கள் தஞ்சமடைய 24 மணி நேரமும் மெட்ரோ நிலையங்களை திறந்து வைப்பதாக அரசாங்கம் அறிவித்தது. மேலும் டெஹ்ரானில் 1 கோடி மக்கள் வாழ்கின்றார்கள். அத்தனை பேரையும் வெளியேற்றுவது என்பது எந்த அளவுக்கு சாத்தியம் என்பதை நீங்களே கற்பனை செய்து பாருங்கள். அமெரிக்காவும் மோதலில் இணைந்தால் ஈரான் அமெரிக்க இலக்குகளை தாக்குமா என்றால் நிச்சயமாக ஆபத்து உள்ளது. அமெரிக்காவுக்கு ஏற்படும் விளைவுகள் குறிப்பிடத்தக்கவை. மத்திய கிழக்கில் சுமார் 19 இடங்களில் 40,000 முதல் 50,000 வரையிலான அமெரிக்க வீரர்கள் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளனர். சைப்ரஸில் அமெரிக்க பணியாளர்களும் பஹ்ரைனில் ஒரு அமெரிக்க கடற்படை தளமும் அமைந்துள்ளது. ஆனால் அமெரிக்கா எவ்வாறு இந்த அளவிற்கு இந்த மோதலில் ஈடுபட முடிவு செய்கிறது என்பதை பொறுத்தே ஈரானின் நடவடிக்கைகள் இருக்கும். இஸ்ரேலுடனான மோதலில் ஈரானின் ஆதரவை பெறும் குழுக்கள் அதை ஆதரிக்க வாய்ப்புள்ளதா என்றால் எனக்கு அப்படி தோன்றவில்லை. இனி அவ்வாறு இருக்க வாய்ப்பில்லை. கடந்த 2023ஆம் ஆண்டு அக்டோபர் 7ஆம் தேதி கமாஸ் இஸ்ரேலை தாக்கியதில் இருந்து ஈரானின் முன்னணி பாதுகாப்பு படைகளில் பலவற்றை இஸ்ரேல் திட்டமிட்டு அழித்துவிட்டது. இஸ்ரேல் காசாவில் கமாஸை பலவீனப்படுத்தியுள்ளது. லெபனானில் கெஸ்புல்லாவின் ஆயுத களஞ்சியத்தை பெருமளவில் குறைத்துள்ளது. பஷர் அல் அசத் பதவியிலிருந்து நீக்கப்பட்டதால் சிரியா இப்போது ஈரானின் கூட்டாளியாக இல்லை. ஆனால் அதற்கு காரணம் இஸ்ரேல் இல்லை. இதற்கிடையே கூத்திகள் ஏமனில் ஒப்பீட்டளவில் கட்டுப்படுத்தப்பட்டுள்ளனர். எனவே அவர்கள் சிறப்பாக ஒருங்கிணைக்கப்படவில்லை. ஈரானின் தலைவர் யார்? அவருக்கு எவ்வளவு ஆதரவு உள்ளது? இவ்வாறு பார்த்தால் ஈரானின் உச்ச தலைவர் அயதுல்லா அலி கமனேயி அவர் ஒரு மதகுரு. ஆனால் ஈரானின் அதிபரை விட அவருக்கு அதிக அதிகாரம் உள்ளது. அவர் ஆயுத படைகளின் தலைமை தளபதியாகவும் அமெரிக்காவுடனான பேச்சுவார்த்தைகள் உட்பட ஈரான் தொடர்பான முக்கிய முடிவுகளை எடுப்பவராகவும் செயல்படுகிறார். ஆனால் ஈரானின் ஒட்டுமொத்த ஆதரவையும் அவர் பெறவில்லை. அங்கு மக்கள் பிளவுபட்டுள்ளனர். அந்த பிரிவு ஆழமடைந்து வருகிறது. ஆட்சிக்கு எதிராக 2 ஆண்டுகளுக்கு முன்புதான் ஈரான் பெரும் போராட்டங்களை கண்டது. பெண்கள் தங்கள் உரிமைகள் மற்றும் சுதந்திரங்களை கோரி அந்த போராட்டங்களில் பங்கெடுத்தனர். ஆனால் இன்னும் அந்த ஆட்சியுடன் இணைக்கப்பட்ட ஆயுத படைகள் உட்பட கணிசமான அளவில் ஆதரவாளர்கள் உள்ளனர் என்பதையும் நாம் புறக்கணிக்க முடியாது. இவ்வாறு இருக்கையில் ஈரானில் ஆட்சி கவிழ்ந்தால் என்ன நடக்கும்? ஈரானில் ஆட்சி கவிழ்ந்தால் என்ன நடக்கும் என்ற கேள்விக்கு தெளிவான பதில் இல்லை. அரசாங்கத்தை மாற்றுவதற்கு ஒன்றிணைந்து செயல்படக்கூடிய வகையில் ஒருங்கிணைந்த எதிர்க்கட்சிகள் இல்லை என்பதை கடந்த சில ஆண்டுகளாக பார்த்து வருகிறோம். இப்போது பல்வேறு வாய்ப்புகள் உள்ளன. அவற்றில் ஒன்றாக தற்போது வெளிநாட்டில் வசித்து வரும் ஈரானுடைய முன்னாள் ஷாவின் நாடு கடத்தப்பட்ட மகன் ரெசா பகல்பியும் உள்ளனர். அவருக்கு ஈரானுக்கு உள்ளேயும் வெளியேயும் ஆதரவாளர்கள் உள்ளனர். ஆனால் உண்மையில் எத்தனை பேர் என்பதை குறிப்பிட்டு சொல்ல முடியாது. அவருக்கு ஈரானுக்குள்ளே சீர்திருத்தவாதிகள் உட்பட எதிரிகளும் கணிசமாக உள்ளனர். ஏறக்குறைய 40 ஆண்டுகளுக்கு முன்பு தூக்கி எறியப்பட்ட ஈரானின் முடியாட்சிக்கு அவர்கள் திரும்பிச் செல்ல விரும்பவில்லை. எனவே இப்போதுள்ள ஆட்சிக்கு மாற்றாக ஒன்று உள்ளதா என்பது தெரியவில்லை. டெஹ்ரானுக்கு தெற்கே சுமார் 200 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள போர்டோ ஈரானில் உள்ள 2 முக்கியமான யுரேனிய செறிவூட்டல் நிலையங்களில் ஒன்று. அதன் பாதுகாப்புக்காக ஒரு மலைக்குள் போர்டோ கட்டப்பட்டுள்ளது. ஈரான் தனது செறிவூட்டப்பட்ட யுரேனியம் கையிருப்பை அதிகரிக்க பயன்படுத்தி வரும் முக்கிய செறிவூட்டல் நிலையங்களில் இதுவும் ஒன்றாக உள்ளது. போர்டோ ஏற்கனவே இஸ்ரேல் இராணுவத்தால் தாக்கப்பட்டுள்ளது. ஆனால் அந்த தாக்குதல்கள் ஈரானுடைய நிலத்தில் இருந்து வான் ஏவுகணைகள் மற்றும் போர்டோவை சுற்றியுள்ள வான் பாதுகாப்பு அமைப்புகளை குறிவைத்து நடத்தப்பட்டதாக நம்பப்படுகிறது. இது அந்த இடத்தை மேலும் பாதிக்கப்படக்கூடியதாக மாற்றும். ஈரான் அணுகுண்டு தயாரிப்பதில் ஈடுபட்டதா இல்லையா என்பதை உறுதியாக அறிந்தவர்கள் அந்த நாட்டின் மிகவும் நம்பத்தகுந்த அணுசக்தி விஞ்ஞானிகள் பாதுகாப்பு அமைப்பின் அதிகாரிகள் மற்றும் உச்ச தலைவர் மட்டுமே. மற்ற அனைவரின் கூற்றுக்களும் ஊகம் மட்டுமே. ஆனால் இந்த மாத தொடக்கத்தில் ஐநாவின் அணுசக்தி கண்காணிப்பு முகமையான IAEA கிட்டத்தட்ட 20 ஆண்டுகளுக்கு பிறகு முதல் முறையாக ஈரான் தனது அணுசக்தி பரவல் தடைகளை மீறியுள்ளது என கண்டறிந்த போது எச்சரிக்கை எழுப்பப்பட்டது. ஈரான் தற்போது சுமார் 400 கிலோ யுரேனியத்தை 60% வரை செறிவூட்டியுள்ளது. இது சிவில் அணுசக்தி பயன்பாட்டிற்கு தேவையான அளவை விட மிக அதிகம். ஈரான் முழுமையாக ஒத்துழைக்கவில்லை என்றும் அணு ஆயுதங்களுக்கு அணுசக்தி பொருட்கள் மாற்றப்படவில்லை என்பது குறித்து நாங்கள் உறுதியாக சொல்ல முடியவில்லை என்றும் ஐநா கூறியுள்ளது. இருப்பினும் இந்த காரணங்களின் அடிப்படையில் மட்டுமே ஈரான் அணுகுண்டு உருவாக்க முயன்று வருகிறது என கூற முடியாது. ஈரான் அணு ஆயுதங்களை உருவாக்கும் முயற்சியில் முன் எப்போதையும் விட இப்போது மிகவும் நெருங்கி வந்துவிட்டது என்பதை கடந்த சில மாதங்களில் கிடைத்த உளவு தகவல்கள் காட்டுகின்றன என்று இஸ்ரேலிய இராணுவம் கடந்த வாரம் கூறியுள்ளது. ஆனால் இது எந்த அளவு உளவுத்துறையின் தகவல், அது ஈரானின் நெருங்கிய கூட்டாளியான அமெரிக்காவின் தகவல் போன்றும் தெரியவில்லை. மார்ச் மாதத்தில் அமெரிக்க தேசிய உளவுத்துறை இயக்குனர் துளசி கப்ராட் நாடாளுமன்றத்தில் ஈரான் முன்னெப்போதும் இல்லாத அளவுக்கு ஆயுத தரத்திலான யுரேனியத்தை கையிருப்பில் வைத்திருந்தாலும் அது அணு குண்டுகளை உருவாக்க முயல்வது போல தெரியவில்லை என்று கூறினார். இதற்கிடையில் ஈரான் தனது அணுசக்தி திட்டம் முற்றிலும் அமைதியானது என்று தொடர்ந்து கூறி வருகிறது. இஸ்ரேலிடம் சுமார் 90 அணு ஆயுதங்கள் இருப்பதாக மதிப்பீடுகள் உள்ளன. ஆனால் உண்மையான பதில் என்ன என்பது நமக்கு தெரியாது. இஸ்ரேல் அதன் அணுசக்தி திறனை உறுதிப்படுத்தவோ மறுக்கவோ இல்லை. அணு ஆயுதங்கள் மேலும் பரவுவதை தடுக்க உலகளவில் ஏற்படுத்தப்பட்ட ஒப்பந்தமான அணு ஆயுத பரவல் தடை ஒப்பந்தத்தில் இஸ்ரேல் உறுப்பினராக இல்லை. ஒரு அணு ஆயுதத்தை உருவாக்க 3 முக்கிய கூறுகள் தேவை. அதில் முதலாவது 90% வரை செறிவூட்டப்பட்ட யுரேனியம். இரண்டாவது அந்த செறிவூட்டிய பொருளை சேர்த்து அணு ஆயுதத்தின் வெடிக்கும் பகுதியை உருவாக்கும் திறன். மூன்றாவதாக அதை இலக்கை நோக்கி ஏவுவதற்கான வழி இருக்க வேண்டும். இந்த நிலையில் மேற்கூறியவற்றில் எதை பற்றியும் இஸ்ரேல் வெளிப்படையாக அறிவித்ததில்லை.